எல்லோருக்கும் வணக்கம். வீட்டு மருத்துவ நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க போவது சர்க்கரை நோய் குறித்து, அதற்கான எளிய வைத்திய முறையை பற்றி. இன்றைக்கு சர்க்கரை நோய் இல்லாதவர்களை விரல் விட்டு எண்ணி விடலாம் போல் அவ்வளவு பேர்கள் இந்த நாட்டிலே சர்க்கரை நோய் உள்ளவர்கள் இருக்கிறார்கள். அதனால் இது ஒரு எளிய வைத்தியம். இதற்கு வேண்டிய பொருட்கள்: வேப்ப இலை ஐம்பது கிராம், வேப்பம்பட்டை ஐம்பது கிராம், வேப்பம்பூ ஐம்பது கிராம், இதோடு சேர்த்து நெல்லிக்கனி ஒரு ஐம்பது கிராம். இந்த நான்கையும் காய வைத்து பொடி செய்து கொள்ள வேண்டும். இந்த பொடி செய்து கொண்டு மூன்று கிராம் அளவுக்கு ஒரு நேரத்திற்கு மூன்று கிராம் காலை, மதியம், மாலை மூன்று வேளை இந்த பொடியை ஒரு மூன்று கிராம் அளவுக்கு ஒரு ஸ்பூனில் எடுத்து வாயில் போட்டு தண்ணீர் ஊற்றிக்கொள்ளலாம். எளிய வைத்தியம். இதை நீங்கள் செய்து வந்தால் சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டுக்குள் வரும். நீங்கள் நார்மலாகிற வரை இந்த வைத்தியத்தை தொடர்ந்து செய்து வரலாம். இந்த பொடியை தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டு வரும் பொழுது கணையம் வந்து வலுவிழந்து இருக்கிற கணையம் கூட வந்து வலுப்பெற்று அது இன்சுலின் சுரக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு அது தயாராகி இந்த சர்க்கரை நோயை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரும். அதனால் இதை நீங்கள் தாராளமாக இந்த மருந்தை நீங்கள் பயன்படுத்தி பலன் பெறலாம். இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.